வந்தே மாதரம். துக்ளக் ஆசிரியர் எஸ். குருமூர்த்தி. 30/11/2022, 30/11/2022. அதில் ஒரு செய்தி போட்டிருக்காங்க, பாராட்டுகிறோம் அப்படின்ட்டு. சோனியா LTTE தொடர்பு, திமுக காங்கிரஸ் கூட்டணி. சகிக்க முடியாத கொடுமையான படுகொலையை சகிக்கும் அரசியல் சூழல் தமிழகத்தில் உருவாக காரணங்கள் இரண்டு. ஒன்று, கொலையாளிகள் 4 பேரை தூக்கிலிட வேண்டாம் என்று ஜனாதிபதி RK நாராயணனிடம் சோனியா கூறியது. இரண்டு, ராஜீவ் படுகொலையில் திமுகவுக்கும் உடந்தை என்று 1997இல் குற்றம் சாட்டிய சோனியா தானே நகர்ந்து 2004இல் திமுகவுடன் கூட்டணி சேர்ந்தது. அதற்காக திரைமறைவுக்கு பின் சோனியா செய்த நகர்வுகள் அதிர்ச்சியானவை. பிப்ரவரி 2004இல் சோனியா கோவா காங்கிரஸ் தலைவர் எடுவார்டோ பலேரோவை கிளிநொச்சிக்கு அனுப்பி ராஜீவ் கொலையில் முதல் குற்றவாளியான LTTE தலைவர் பிரபாகரனை தொடர்பு கொண்டார். அதே நேரம் லண்டன் LTTE பிரதிநிதி ஆண்டன் பாலசிங்கத்தை சோனியாவின் தாயார் பவுலோ மைனோ சந்தித்தார். இந்த விவரங்களை கூறி அவர்கள் உதவியுடன் தான் திமுகவுடன் கூட்டணி அமைத்தார் சோனியா என்பது பகிரங்கமாக தலையங்கம் எழுதியது இலங்கை பத்திரிகையான ஐலண்ட். பலோரா பிரபாகரன் சந்திப்பு செய்தியை சோனியா மறுக்கவில்லை. பலேரோ மழுப்பினார். பாலசிங்கத்தை சந்தித்ததை சோனியா அம்மா மறுக்கவே இல்லை. மர்மமான திரைமறைவு நகர்வுகள் காரணமாக உருவான காங்கிரஸ் திமுக கூட்டணி தான் ராஜீவ் படுகொலையால் தமிழகத்தில் உருவான கடும் LTTE எதிர்ப்பு நீர்த்து போக முக்கிய காரணம் என்பது துரதிருஷ்டவசமான உண்மை. நான் வந்து இந்த துக்ளக்கு கேக்கெல்லாம் வாங்குறதில்ல. ஒரு சிதம்பரம்னு ஒருத்தர் பழைய காமராஜர் தொண்டர், அவர் நல்லா ஓஹோன்னு வசதியாக இருந்தவர், எல்லாருக்கும் ஃபைனான்ஸ் பண்ணார். அவர் திடீர்னு நொடிச்சு போயிட்டார். ரொம்ப காசுக்காக ரொம்ப சிரமப்பட்டார். ஆனால் நிறையா புத்தகமெல்லாம் வாங்கி படிப்பார். அவர் நிறையா துக்ளக்கு வாங்கி வச்சுருந்துருக்காரு. அப்புறம் அது பழைய கடையில் போட்டால் எனக்கு ஒரு 50 ரூபா தான் கிடைக்கும், நான் அதை கொடுக்குறேன், நீங்கள் எனக்கு ஒரு 100 ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டார். சரி கொடுங்கன்னு சொல்லி 100 ரூபா கொடுத்து வாங்கிட்டேன் நான். எப்படியோ 30-40 புக்கு இருக்குது அதில். ஒரு புக்கில் இது வருது, என்ன தேடி வருது. இந்த பாரியா, சோனியா வந்து தேடப்படும் குற்றவாளி, பிரபாகரன் வந்து ராஜீவ் கொலையில் தேடப்படும் குற்றவாளி. அவனை சந்திக்க தன் கட்சிக்காரர், தன் அடிமை ஒருவனை, கோவா மாநில அடிமை ஒருவனை பிரபாகரன் சந்திக்க ஆள் அனுப்புகிறார். அதை மறுக்கவில்லை. இது வந்து அந்த ஒரு பத்திரிகையில், இலங்கை பத்திரிகை ஐலண்டுங்கிற பத்திரிகையில் எழுதியிருக்கு. இலங்கை ஐலண்ட் அப்படிங்கிற பத்திரிகை இருக்குது. இலங்கை பத்திரிகையான ஐலண்ட் அப்படின்னு எழுதியிருக்கு. இந்த தலையங்கம் எழுதியது அப்படின்ட்டு. இதுலேருந்து என்ன தெரியுது? வேணும்னா சோனியா பிரபாகரனை சந்திப்பாங்க, வேண்டாம்னா பிரபாகரனோடு சேர்ந்து பிரபாகரனை கொல்றங்கிற பேரில் 2009இல் மஹிந்த ராஜபக்சேவோடு சேர்ந்து ஈழ தமிழினத்தை அழிக்கிறதுக்கு துணை போவாங்க சோனியா மேடம். நம்ம ஊரில் அதை கேட்கவே மாட்டாங்க. அதை வந்து நீ ஆமாம், அப்போ வந்து வாஜ்பாய் பிரைம் மினிஸ்டர், இந்தியா ஓடிடுது ஓடிடுதுன்னு சொல்லிட்டு இருந்தார்ல 2004இல் வாஜ்பாய், அவர் தான் பிரைம் மினிஸ்டர். அவருக்கு கண்டிப்பாக ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங் சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி சோனியா பிரபாகரனை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க, இல்லைன்னா இன்டெலிஜென்ஸ் பியூரோ சொல்லியிருக்கோம், கண்டிப்பாக சொல்லியிருக்கோம், தேடப்படும் குற்றவாளியை சந்திக்கிறதுக்காக போன நீ அப்படின்னு சொல்லி சோனியாவையும் அந்த எட்வர்டோ பலாராவையும் கைது பண்ணியிருக்கணும். ஆனால் அண்ணன் வாஜ்பாய் அதை செய்யவில்லை. ஏன் என்பது சந்திராசாமி மர்மம் தான். எப்போது அது விலக போகுமோ தெரியவில்லை. அதனால் நான் பொய் சொல்கிறேன் பொய் சொல்கிறேன்னு நினைக்காதங்க. இது துக்ளக் பத்திரிகையில் வந்தது. அவர் அதை இறைவனாக பார்த்து இந்த புத்தகத்தை எனக்கு அனுப்பிச்சி வச்சார். அதை தான் நான் இப்போ பதிவு பண்ணுறேன். ஜெய்.